சிம்ம ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கை இனி எப்படியெல்லாம் மாறப்போகுது, இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் எப்படி தீரப்போகுது, காலம் உங்களுக்கு எப்படி உங்களுக்கு மருந்தாக ஆகப் போகுதுன்னு பார்க்கலாம். இந்த மற்றவங்க உங்க கூட இருக்கிறதே நிறைய பிரச்சனை தாங்க. யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு உங்களால் இப்போ கண்டிப்பாக பிரித்து பார்க்கவே முடியாது. நல்லவங்க மாதிரியே தான் பேசுவாங்க, உங்களுக்காக சப்போர்ட் பண்ணுவாங்க, உங்கள் கூட பேசி சிரிப்பாங்க, உங்ககிட்ட இருக்கிற உண்மைகளை எப்படியாவது பேசி வாங்கிடுவாங்க. ஆனால் அடுத்த நிமிஷம் அவங்களோட முகத்தை காமிக்க ஆரம்பிப்பாங்க. உங்களுக்கு இதுதான், இதை மாதிரியான ஆள் நீங்கள், நீங்கள் உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குன்னு அதையும் சொல்லி காமிப்பாங்க, அதையும் உங்களுக்கு வலி ஏற்படுத்தி விடுவாங்க, வெளியும் போயிட்டு சொல்லி உங்களுக்கு இன்னும் மன உளைச்சலை ஏற்படுத்தி விடுவாங்க, அவமானத்தை ஏற்படுத்தி விட்டுருவாங்க. இதை எல்லாத்தையுமே சந்திச்சுக்கிட்டே வரீங்க. நீங்கள் சிம்ம ராசிக்காரர்கள் சிங்கம் போல தான் இருப்பீங்க. இருந்தாலும் உங்கள் மனசு குழந்த மனசுங்க. யாருக்காவது ஒரு பிரச்சனைன்னா உடனே ஓடி போய் செய்யணும்னு ஆசைப்படக்கூடியவர்கள் நீங்கள். ஆனால் அதுவே உங்களுக்கு பிரச்சனையை ஆக்கி விடுறதுக்கு தான் அவங்க முயற்சி பண்ணுறாங்க. உங்களோட கெப்பாசிட்டி என்னன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியும். எதை செய்தால் நீங்கள் மயங்கிடுவீங்க, எதனால் உங்கள் மனசு இலகுன்னு அவங்களுக்கு தெரிஞ்சு தானே உங்களுக்கு இத்தனை நாள் ஆட்டி படைச்சிட்டு இருக்கிறாங்க. ஒன்றுமே பண்ண முடியாமல் தவிச்சு இருக்கீங்க நீங்கள். இவங்களெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாது, விட்டு விலகவும் முடியாது. ஆனால் உங்களுக்குள்ள ஒரு கவலையும் கஷ்டங்களை மட்டும் அனுபவிச்சுட்டே வரீங்க. பல நாட்களாக இது நடந்துட்டு இருக்கு. எந்த காரியம் எடுத்தாலும் வெற்றி அடையவே முடியாது. ஏதோ ஒன்று செய்கிறோம், ஒரு நல்லது பண்ணுறோம், வீடு கட்டுறோம், இல்லை வந்து இடம் வாங்க போகிறோம், இல்லை பொருளாதாரத்தில் மேம்பட போகிறோம்னா முடியவே முடியாது. உங்களை ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் நீங்கள் உங்களை கடனாகவே வச்சுருப்பாங்க. கடன் தலைக்கு மேலே கடனை உங்கள் தலையில் சமக்கிறதுக்கு தான் இப்போ வரைக்கும் இருந்துட்டு இருக்கீங்க, சமந்துட்டு தான் இருக்கிறீங்க. ஏன்னா உங்களை முன்னேறணும்னு அவங்க நினச்சிருந்தாங்கன்னா தான் உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்குமே. நீங்கள் கையில் காசு வச்சிருக்கீங்கன்னு தெரிஞ்ச உடனே போதும், இத்தனை நாளாக ஓடி ஒளிஞ்சவங்க கூட உங்கள் கூட வந்துட்டு ஒட்டிக்கிட்டு இருக்கிற காசை எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. அவங்க உங்ககிட்ட பேசாமல் போவாங்க, முகத்தை காமிச்சிட்டு போவாங்க. ஆனால் உங்ககிட்ட தேவை இருக்குது, உங்களோட தேவை வேணும், வேறு வழி இல்லைன்னா அடுத்த நிமிஷம் உங்கள் பாதத்தை பிடிச்சி சரணாகதி அடைகிற மாதிரி அடைஞ்சு அவங்களோட காரியத்தை சாதிச்சுக்கிட்டு உங்களை மறுபடியும் அதே இடத்துல விட்டு மேலும் மேலும் இம்சை தாங்க பண்ணியிருப்பாங்க. ரொம்ப கஷ்டத்தை உங்களுக்கு வந்து காமிச்சிருப்பாங்க. இதனாலே சிம்ம ராசிக்காரர்களுக்கு யாரை பார்த்தாலும் ஒரு சந்தேகமாகவே பார்ப்பீங்க. வேற வழி இல்லை, அவங்க பண்ணி வச்ச வேலையால் நல்லவங்க கூட உங்களுக்கு வந்து ஒரு சந்தேகமாகவே பார்ப்பீங்க. இவங்கெல்லாம் நமக்கு நல்லதான் பண்ணுவாங்களா, இல்லை இதே மாதிரி கூட பழகிட்டு மறுபடியும் நம்மளை அசிங்கப்படுத்தி விட்டுருவாங்களோ அப்படின்ட்டு ஒதுங்கி ஒதுங்கி உங்களையே நீங்கள் தனிமைப்படுத்தி வச்சிருக்கீங்க. முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரர்கள் நிறைய பேர் இதை தான் பண்ணி வச்சிருக்காங்க. தனிமை, அவங்களுக்குள்ளேயே தனிமைப்படுத்திக்கிறது. இது இன்னும் அவங்களுக்கு வலியை தான் கொடுக்கும். ஏதாவது கொஞ்சம் பேசுறதுக்கோ இல்லை அவங்கக்கிட்ட சிரிக்கிறதுக்கோ ஒரு ஆள் இல்லாத பொழுது சிம்மராசிக்காரர்கள் எப்படி இருப்பாங்க? கட்டு கட்டு கட்டுன்னு தான் இருப்பாங்க, கோபமாக இருப்பாங்க. ஏன்னா அவங்க எப்பயுமே பலமாக நிற்கணும்னு தான் நினச்சிட்டு இருப்பாங்க. யாரையும் பார்த்து பயப்படக்கூடாது, நம்ம பலமாக நிற்கணும், நிறைய பேருக்கு நல்லது பண்ணணும், நம்மளால் முடிஞ்ச உதவியை பண்ணணும்னு நினச்சவங்க தான் சிம்மராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட சிம்மராசிக்காரர்கள் இப்போ எப்படின்னா உதவி பண்ண முடியாது, பலமாகவும் இருக்க முடியாது, எதிர்நீச்சல் போடவும் முடியாது, பலகீனத்திற்கு உச்சத்துக்கே போயிருப்பாங்க. அப்போ மன உளைச்சல் ஆகாமல் என்ன பண்ணும்? அதான் மனசு அவங்களுக்கு பாரமாயிடுச்சு. மனபாரம் அவங்களுக்கு இன்ன வரைக்கும் குறையாம வச்சுட்டு இருக்காங்க. மேற்கொண்டு ஏற்றிக்கிட்டும் இருப்பாங்களே குறையறதுக்கான வாய்ப்புகளை அவங்க நினைச்சாலும் செய்ய முடியாது.
அதே போல் சிம்ம ராசிக்காரர்களிடம் மற்றவர்கள் எப்படி தெரியுமா ஏமாற்றுவாங்க? நல்ல விதமாலாம் பழகிட்டு வராங்கன்னா நம்பக்கூடாது நீங்கள். அவங்க அப்படி தான் பழகுவாங்க. தேன் ஒழுகுற மாதிரி பேசுறதுன்னுவாங்க பார்த்தீங்களா, அதுதான். தேனை விட இனிமையாக பேசுவாங்க. உங்களை அப்படியே தூக்கி வச்சு பேசுவாங்க. உங்களுக்கு எல்லாமே தெரியுன்ற மாதிரியும் நீங்கள் தான் இந்த உலகத்திலே நல்லவங்க, உங்ககிட்ட எந்த கெட்ட குணமும் இல்லைன்ற மாதிரி பேசுவாங்க. நிச்சயமாக அதை மாதிரி ஆட்களை நம்பவே நம்பாதீங்க, கூட வச்சுக்கவே வச்சுக்காதீங்க. இதுதான் இன்னைய வரைக்கும் உங்களுக்கு அவங்க கொடுத்த ஒரு பெரிய தண்டனையே. தூக்கி வச்சு தலையில் வச்சு கொண்டாடி கீழே தூக்கி தொப்புன்னு போடுற மாதிரி தான் அர்த்தம். உங்களை தூக்கி வச்சு பேசிக்கிட்டே இருப்பாங்க. நடுவில் உங்களோட செயல்பாடெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு மற்றவங்க கிட்ட போயிட்டு அது தப்பு தப்பாக சொல்கிறது, உங்களோட வளர்ச்சியை பார்த்து அவங்களுக்கு எரிச்சல் வர்றது, வயிறு எரிச்சல் வர்றது, பொறாமப்பட்டு மறுபடியும் உங்களுக்கு எந்த நல்லது நடக்கக்கூடாதுன்னு அவங்க தனியாக ஒரு ரூட்டு போட்டுன்னு போவாங்க. அதனால் எப்பயுமே நீங்கள் மற்றவங்களை வந்து ஓரளவுக்கு தூரம் வச்சு பார்த்துட்டிங்கன்னா தப்பிச்சுக்கலாம். அதை விட்டுட்டு நீங்கள் கூடயே அவங்க கூடயே பயணம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இவங்க இதே தப்பை திருப்பி திருப்பி பண்ணி உங்களை முன்னேறவே விட மாட்டாங்க. உங்ககிட்ட என்ன இருக்குன்னு அவங்க கிட்ட சொல்கிறத ஃபஸ்ட்டு நிறுத்துங்க. என்ன பொருளாதாரம் இருக்குது, எப்படியெல்லாம் பொருளாதாரம் வருது, எனக்கு எப்படி பண வரவு இருக்குன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் எல்லா வழிகளையும் அவங்க தடை பண்ணி விட்ருவாங்க. அவ்வளோ ரொம்ப நல்லவங்க அவங்களாம். இதே மாதிரி நிறைய பேரை பார்த்துருக்கேங்க என் வாழ்க்கையிலேயே நான் பார்த்துருக்கேன். நானே என் வாழ்க்கையில் அந்த மாதிரி பார்த்துருக்கேன், நம்பி நானும் சொல்லியிருக்கேன். அப்புறம் தான் தெரியும் இவங்க வந்து இவங்க நமக்காக தண்டனையை இதுதான் நம்ம தேவையில்லாமல் அவங்க கிட்ட சொன்னதோட விளைவு அப்படின்னுட்டு நானே நிறைய இடத்துல அனுபவிச்சிருக்கேன். அதே போல தான் எல்லாருக்குமே இலகிய மனசு படைச்சவங்க இல்லை நல்ல மனசு படைச்சவங்களாம் நம்ம என்ன பண்ணுவோம், வெள்ளந்தியாக போயிட்டு இதெல்லாம் இப்படி வருது, இதை செய்கிறேன் அதை செய்கிறேன், அங்கேருந்து காசு வருது, நான் இந்த தொழில் பண்ணிட்டு இருக்கேன், இங்கே முதலீடு போட்டு வச்சுருக்கேன், இதை விற்றா இவ்வளோ வரும் அப்படின்னு நம்ம என்ன பண்ணுறோம், ஓப்பனாக எல்லாருக்கிட்டையும் சொல்லிடுறோம். அதுதான் நமக்கு தப்பாக போயிடுது. அந்த காசு எதுவுமே நமக்கு வராது. அப்படியே வந்தாலும் அது நம்மக்கிட்ட தங்காது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் ரகசியமாக பண விஷயத்தில் மட்டும் ரகசியமாக இருக்கிறது உங்களோட சிறப்பு. சிம்ம ராசிக்காரர்களை புரிந்து செயல்படக்கூடிய அளவுக்கு யாருமே கிடையாதுங்க. அவங்க யாருமே வந்து மற்றவங்க உங்க கூட இருக்கிறவங்க உங்களை புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. நீங்கள் என்ன வழியில் இருக்கீங்க, எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கீங்க, எவ்வளோ பண பிரச்சனையில் இருக்கீங்கன்னு யாருக்கும் தெரியாது. உங்களுக்கு மேற்கொண்டு அவங்க தொல்லை தான் பண்ணிக்கிட்டு இருப்பாங்களே ஒசரம் உங்களுக்காக ஒரு வழியோ இல்லை ஒரு நல்லதோ நினைக்க போகிறவங்களும் கிடையாது, சொல்ல போகிறவங்களும் கிடையாது. இப்படிப்பட்ட உறவினர்களால் தாங்க இவ்வளவு நாள் நீங்கள் படாத பாடுபட்டுட்டு இருக்கீங்க. அதே போல் குடும்ப உறுப்பினர்னு பார்த்தீங்கன்னாக்கா குடும்பத்தில் ஒத்த உறுப்பினர்களாக இருக்கும் பொழுது மொத்தமாக நல்லா தான் இருக்கும். ஆனால் இந்த அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி இந்த மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல வந்து உங்களுக்கு தேவையில்லாத மன உளைச்சல் ஏற்படுத்தி விடுவாங்க. அண்ணன் தம்பியாக இருந்தாலும் அதே தான் நடக்கும், அக்கா தங்கச்சியாக இருந்தாலும் அதே தான் நடக்கும். ஏன்னா அவங்களுக்கு வந்து உங்கள் பேரில் எப்பயும் ஒரு பொறாமை இருந்துக்கிட்டே தாங்க இருக்கும். என்னைக்கா இருந்தாலும் உங்களை வந்து கீழே விழுந்தா சந்தோஷப்படணும் அப்படின்ற எண்ணத்திலே தான் இருப்பாங்க. ஒரு உடம்பு சரியில்லைன்னா கூட பார்க்க வரா மாதிரி வந்துட்டு உங்களை வந்து கேவலமாக பேசுறது, ஏளனமாக பேசுறது, இதெல்லாம் நிறைய நடந்திருக்கும். சிம்மராசிக்காரர்களோட வாழ்க்கையில இது அத்தனையும் நிறைய நடந்திருக்கும். உடம்பு சரியில்லைன்னா இவங்களை யாரும் வந்து பார்க்க சொல்ல போகிறது கிடையாது. இவங்க பார்த்தா அந்த உடம்பு வந்து ஒன்றும் நல்லாயிட போகிறதும் கிடையாது. இருந்தாலும் வருவாங்க, நானும் வரேன், எனக்கு எல்லாம் இருக்கு, எல்லா விதத்துலையும் நான் சரியாக தான் இருக்கேன்னு சொல்லிக்கிட்டு வந்து உங்களை இன்னும் மேலும் துன்பப்பட வச்சுட்டு தான் போயிருப்பாங்க. இதனாலே இன்னும் உடல் பலகீனம் ஆயினவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க.
எதுவாக இருந்தாலும் புரிந்து கொண்டு செயல்பட்டால் தப்பிச்சுக்கலாங்க. யார் எப்படி அப்படின்னு முதல்ல புரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு டைம் எடுக்கும். அது ரொம்ப கஷ்டம்தான். எல்லாரையும் நம்ம வந்து ஒரே மாதிரியும் பார்க்க முடியாது, இல்லை அலட்சியப்படுத்தவும் முடியாது. அவங்க யாருன்னு அவங்க குணத்தை புரிஞ்சுக்கிறதுக்கே கொஞ்ச நாள் ஆகும். அது வரைக்கும் உங்களுக்கு தடுமாற்றமாக தான் இருக்கும். அதை புரிஞ்சுக்கிட்ட அப்புறம் வேணுமா வேணாமா, இவங்க நமக்கு முக்கியமா முக்கியம் இல்லையான்னு அதையும் நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். அதுக்கப்புறம் தான் உங்கள் வாழ்க்கையில் ஒரு வெளிச்சம் ஏற்படுங்க. அதுக்கப்புறம் தான் வாழ்க்கையில் வெற்றி ஏற்படும். கிரக நிலவரமே சரியாக இருந்தாலுமே கூட இருக்கிறவங்க நமக்கு எந்தவித தொல்லையும் பண்ணாமல் இருந்தாதான் எல்லா விதத்துலையும் நம்ம தப்பிச்சு வர முடியும். சிம்மராசிக்காரர்களுக்கு இப்போ நேரம் அருமையாக இருக்குதுங்க. இனி வரக்கூடிய காலம் தலை நிமிர்ந்து நிற்கலாம். யாரெல்லாம் உங்களை போட்டி போட்டாங்களோ அவங்க முன்னாடி நீங்கள் போட்டி போட்டு எதிர்நீச்சல் போட்டு நி நின்றுடுவீங்க. அதை தாங்கிக்கிற சக்தி அவங்களுக்கு இல்லாமல் இருக்கலாம். இப்பையும் அவங்க பிரச்சனை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எச்சரிக்கையாக இருக்கணும். இதுக்கு முன்னாடி இருந்த மாதிரி இல்லாமல் இப்போ கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்தால் மட்டும் போதும். உற்றார் உறவினர்கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலகட்டங்க இது. ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நிச்சயமாக அவங்க ரொம்ப நல்லவங்கன்னு நினச்சி எதையாவது செய்து வச்சிட்டிங்கன்னா அது உங்களுக்கு பெரிய பிரச்சனை ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க. தீராத பழி காலத்துக்கும் உண்டாயிடும். காலத்துக்கும் அவங்க தீராத பழி ஏற்படுத்துறதுக்கு தான் அவங்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த பழியிலேருந்து நான் இல்லை, இது எனக்கு இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்லவும் முடியாது, யாரும் காது கொடுத்து கேட்கவும் முடியாது. அது நமக்கான வேலையும் கிடையாது. அதனால முன்னெச்சரிக்கையாகவே ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. யாராவது உங்கள் பேரில் பழி போடுறாங்க, பழி போட்டுருவாங்க, பிரச்சனை ஆகும்னு தெரியறதுன்னா உடனே உஷாராயிடுங்க. அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதே போல் சொந்தக்காரர்களால் உங்களுக்கு பொருளாதார விரயம் நிச்சயமாக ஏற்படுங்க. உங்களால் உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வராது. உங்கள் சொந்தக்காரங்களால் நிச்சயமாக பிரச்சனை வரும். அதனால் அதையும் நீங்கள் பார்த்துக்கணும். அவங்க சாதாரணமாக பிரச்சனை இழுத்து விட்டுட்டு போக மாட்டாங்க. பெரிய பெரிய பிரச்சனை, பெரிய பெரிய வம்பெல்லாம் செஞ்சு வச்சுட்டு போயிடுவாங்க. அதை காலத்துக்கும் தாங்கிறதுக்கு ரெடி ஆகிறதுக்கு நீங்கள் தான் இருக்கணும். அதனால் அந்த மாதிரிலாம் வராமல் இருக்கிறதுக்கு முதற்கூட்டியே முயற்சி பண்ணுங்கள். தொழில் மாற்றம் ஏதாவது செய்யலாம், மாற்றி ஏதாவது செய்யலாம்னு யோசிக்கக்கூடிய சிம்மராசிக்கு இப்போ அதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கு தெரிந்த அனுபவம் இருந்து அதை செய்யலாம், நம்ம எடுத்து பண்ணலாம் அப்படின்னா தாராளமாக பண்ணலாம். நிறைய ஏஜென்சி எடுக்கலாம், தொழில் முயற்சிகள் ஏதாவது பண்ணணும் அப்படின்னா பண்ணலாம். வேற எதுலாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமான்னா தாராளமாக சிந்தித்து செயல்பட்டால் மட்டும் போதும். கவனத்தோடு இருங்க. அதே மாதிரி எதை செய்தாலும் அதில் ஃபுல் அண்ட் ஃபுல் டீப்பாக இறங்கிடணும். சும்மா நான் செய்ய போறேன்ட்டு கடமைக்குன்னு ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் அதில் எந்த வித இதுவும் இல்லாமல் ஈடுபாடும் இல்லாமல் இருக்கும் பொழுது உங்களுக்கு பலன் கிடைக்காது. முழுமையாக அதிலேயே இருந்தால் பலன் பல மடங்கு நல்ல லாபத்தோடு வெளிவரக்கூடிய காலமாக தாங்க இருக்கும். சிறப்பான காலம்தான் இந்த காலம். நீங்கள் எதை செய்தாலும் அது அடுத்த க வரக்கூடிய காலங்களுக்கும் உங்களுக்கு நல்ல பலனாக தான் இருக்கு. இல்லைங்க நான் ஏற்கனவே எல்லாத்துலையும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டேன், ஒன்றும் லாபமே இல்லைங்க, எல்லாம் பண்ணி வச்சுட்டு அப்படியே இருக்குதுங்க, ஒன்றும் பண்ண முடியாமல் பேசாமல் இருக்கிறேங்க அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு கூட இந்த காலம் உங்களுக்கு நல்லா இருக்குங்க. ஏற்கனவே பண்ண இன்வெஸ்ட்மெண்ட் கூட இப்போ உங்களுக்கு லாபகரமாக மாற்றி இந்த இந்த டைம் வந்து உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு பணம் வந்து ரொட்டேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். பணம் ஒரு ஆறுதலை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். சிந்தித்து செயல்படக்கூடிய தருணங்களாக உங்களுக்கு மாறக்கூடிய காலம் இதுதாங்க. குடும்ப உறவுகளுக்குள்ளே இருந்து வந்த மனக்கசப்பு மனசங்கடங்கள் நீங்கும்.
இல்லைங்க கணவன் மனைவியுடைய பிரிவே வந்துருச்சுங்க அப்படின்றவங்க கூட இப்போ சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் போய் பேசுங்க, பேச்சுவார்த்தை நடத்தி பாருங்க, ஒரு ஒற்றுமை ஏற்படும். ஏன்னா ஒரு பிரிவு வந்து உடனடியாக வராது, அதே போல ஒரு சேர்றதும் உடனடியாக டக்குன்னு சேராது. ஆனால் கொஞ்சம் காலம் எடுத்தாலும் அது ஒரு நல்ல நிலைக்கு வரக்கூடியதாக தான் இருக்கு. இப்போ உங்களுக்கு குரு பலன் நல்லா இருக்கிறதுனால கணவன் மனைவி இடையே இருந்து வந்த மனக்கசப்பெல்லாம் நீங்கக்கூடிய காலம், புரிதல் ஏற்படும், அந்யோன்யம் ஏற்படும், திருமண யோகமும் உண்டாகுது. இதனால் வரையிலும் எத்தனையோ இடங்களில் வந்து வரன் பார்த்திருப்பீங்க, அது செட் ஆகலைன்ற மாதிரி ஒரு மன அழுத்தம் மனக்கவலை எல்லாம் இருந்துச்சு இல்லைங்களா? அதுவும் பெற்றோர்களாக இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்கே இது இருந்திருக்கும். பிள்ளைங்களுக்கு போய் வரன் பார்ப்பீங்க, சரியா அமையல அப்படிங்கிற வருத்தத்தோடு இருக்கக்கூடியவர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். பிள்ளைகளுக்கு வந்து பார்த்துட்டு சிம்ம ராசிக்காரர்களுக்கு இது மாதிரி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது எல்லாமே இப்ப பாத்தீங்கன்னா அவங்களோட குழந்தைங்களுக்கே திருமணம் பண்ணக்கூடிய பாக்கியம்லாம் இருக்குதுங்க. எல்லாம் ஒரு நல்ல அமைப்பா தான் இருக்கு. அதே போல சூரியனும் உங்களுக்கு சப்போர்ட் பண்றாரு. சூரியன் தொழில் வந்து உங்களுக்கு சிறப்பு மிக்கதா மாத்தி கொடுக்குறாரு. உரிய பலன் கிடைக்கக்கூடிய காலகட்டத்தை அவர் கொடுக்குறாரு. அதே போல உங்களுக்கு வேலையில ஒரு மாற்றம் ஏற்படும். உத்தியோகத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு கூட இடமாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குதுங்க. ஏதாவது இடமாற்றத்துக்கு நீங்க வேண்டிக்கிட்டு இருக்கீங்க, இல்லை எங்கேயாவது கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா அதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. வியாபாரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடியதா இருக்கு. அதுவும் குறிப்பா வந்து வெளிநாடுகளுக்கு பயணம் செல்லணும்னு முடிவு பண்ணியிருக்கிறவங்களுக்கு, இல்ல வெளிநாட்டுல வந்து வர்த்தகம் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாம் இப்ப இந்த காலம் ஒரு நல்ல காலம் தாங்க. என்னங்க நீங்க இப்போ வந்து சொல்றீங்க எதுவுமே எங்களால பண்ண முடியாம இருக்குன்னா, இல்ல மாறும். டைம் வந்து மாறி கரெக்டா உங்களுக்கானது வந்துடும். எல்லா மாற்றமும் ஏற்படுங்க. கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். எந்த இடம்னு பாத்தீங்கன்னாக்கா பண விஷயத்துல மட்டுங்க. இப்ப சொத்து தொடர்பா இல்ல பண விஷயமா உறவுகளுக்குள்ளேயே சின்ன சின்ன டென்ஷன்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமா இருங்க. எல்லா விதத்திலும் நல்லா இருந்தாலும் சில வந்து ஒரு கிரகம் ஒரு மாதிரி அமையும் பொழுது நமக்கு அந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வரதான் செய்யும். எந்த பிரச்சனையுமே இல்லாம வாழ முடியாதுங்க. அதை ஃபர்ஸ்ட் நம்ம புரிஞ்சுக்கணும். எந்த சந்தோஷமும் இல்லாம வாழ முடியாது, எந்த பிரச்சனையும் இல்லாம வாழ முடியாது. எல்லாம் கலந்த ஒரு கலவையாகத்தான் நம் வாழ்க்கை வந்து இறைவன் படைக்கப்பட்டிருக்கு. என்ன அது எந்த அளவிற்கு இருக்குதுன்றதை தான் நம்ம பார்த்து அதற்கு தகுந்தாற் போல நம்ம மாத்தி செயல்படுத்திக்கணும். வேற ஒண்ணும் இல்லை. இப்ப பிரச்சனை உங்க கைக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகளாகத்தான் வருது. இருந்தாலும் அதை பத்தி கவலைப்பட தேவையில்லை. அது சரியாக அணுகுமுறையோடு அணுகுனீங்கன்னா எந்தவித பாதிப்பும் ஏற்படாது. உடல் வலி, உடம்பு பிரச்சனை அதெல்லாம் இப்ப தீரக்கூடிய காலந்தாங்க. ஆரோக்கியம் நல்லா இருக்குது. ஆனா என்ன சின்னதா ஒரு மனசுக்குள்ள ஒரு பாரம் இருக்கிற மாதிரி இருக்கும், மனக்குறை தான் இருக்குது. உடல் ரீதியான பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துடும். உடம்புல இருந்து வந்த பல நாளா வந்து மருத்துவ செலவெல்லாம் பார்த்தவங்க கூட மருத்துவ செலவுகள் குறையும். இப்ப மருத்துவ செலவெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டு வரும்பொழுது மனசுல ஒரு சந்தோஷம், நிம்மதி தானே. அதுவும் இந்த பெரியவங்களுக்கு செய்யக்கூடியவர்களாக இருப்பீங்க சிம்மராசிக்காரர்கள். பெற்றோர்களுக்கு செலவு செய்தவர்கள் கொஞ்சம் இருப்பீங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் கூட இப்ப பெற்றோர்கள் ஒரு நல்ல இடத்துக்கு வருவாங்க, ஓரளவுக்கு நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். அப்ப மருத்துவ செலவுகள்லாம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பேசும்பொழுது மட்டும் கொஞ்சம் கவனமா பேசணுங்க. ஏன்னா அஷ்டமத்து சனி இருக்கிறதுனால கொஞ்சம் நம்ம எல்லா இடத்துலையும் சாதாரணமா பேசாம கொஞ்சம் என்ன பேசுறோம் அப்படிங்கிற தெளிவோடு பேசுங்க. அது வக்கர பயிற்சியில இருக்காது, அதனால கொஞ்சம் பேசும்பொழுது கவனமா பேசணும். பண விஷயத்தில் மிக மிக கவனமாக இருக்கணும். குடுக்கல் வாங்கல் விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். கொடுக்க தான் போறேங்க, வேற வழி இல்லைங்க, அவங்க கஷ்டப்படுறதை என்னால தாங்க முடியல, கொடுக்குறீங்கன்னா திருப்பி வராதுன்னு நினைச்சிட்டே கொடுங்க.
அப்படி வந்துட்டா வாங்கிக்கலாம், வரலனாலும் மனசை கஷ்டப்படுத்திக்காதீங்க. அதுல ரொம்ப கவனமா இருந்து தான் ஆகணும். எனக்கு வரவே வேணாங்க, நான் கொடுத்து தான் தீரணும்னா தாராளமா கொடுங்க. வரலனாலும் வருத்தப்படாத அளவிற்கு சில விஷயங்களை நம்ம கையாளுவது ரொம்ப நல்லதுங்க. அதனாலதான் திருப்பி நான் அழுத்தமா சொல்றேன், பணம் இப்ப குடுக்கல் வாங்கல் விஷயத்துல நீங்க கொடுத்தீங்கன்னா அந்த இடத்துல இருந்து வருமானம் வராது. ஆனா பிரச்சனை வரும். நீங்க கேட்டீங்கன்னா உடனடியாக அவங்களுக்கு உங்களுக்கு தேவையில்லாத வார்த்தைகளை விடுறது, தேவையில்லாத சண்டை, தேவையில்லாம உங்களை வந்து இழிவாக பேசக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். எல்லாத்துக்கும் ரெடி ஆயிக்கோங்க. எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு தான் ஆகணும். அதையும் உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே கடந்த காலங்களே இதெல்லாம் கொஞ்சம் நடந்துக்கிட்டு தானே இருக்கு, எல்லாத்தையும் கடந்து வந்துக்கிட்டு தான் இருக்கீங்க. அப்ப இதையும் சேர்த்து கடந்துறது நல்லது. அதே போல மத்தவங்களுக்காக மத்தவங்க விஷயத்துல தலையிடாதீங்க, மத்தவங்க குடும்ப விஷயத்துல தலையிடவே தலையிடாதீங்க. ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைனாலும் ஏங்க வந்து நீங்க கொஞ்சம் பேசினா என்னங்கன்னு கேட்பாங்க. நீங்களும் சரி நம்ம பேசி பார்ப்போம், ஒரு நல்லா தானே அப்படின்னு நினைச்சு போயிட்டீங்கன்னா கடைசியில ரெண்டு பேரும் சேர்ந்தே உங்களை தப்பா பேசிடுவாங்க. உங்களாலதான் பிரச்சனையை வந்த மாதிரி சொல்லிடுவாங்க. அதனால மத்தவங்க விஷயத்துல தலையிடுறதை ஃபர்ஸ்ட் நிறுத்திடுங்க. தேவையில்லாத விஷயங்களில் மத்தவங்களை நீங்க உங்களுக்கு வந்து உங்க வீட்டு விஷயத்திலையும் ஈடுபட வைக்காதீங்க. ஏன்னா அவங்களும் உங்க குடும்பத்துல வந்து எல்லாம் பேசி உங்களுக்கு நல்லதெல்லாம் செய்ய போறது கிடையாது. அவங்க அவங்களால முடிஞ்ச அளவுக்கு உங்களை பிரிச்சுதான் விடுவாங்க. நல்லா தெரியும். எதுக்கு தேவையில்லாம வந்து மத்தவங்க நம்ம பிரச்சனையில தலையிடணும், நம்மளே பேசி தீர்த்துக்கலான்ற ஒரு முடிவுக்கு வாங்க. அதுங்க அங்க பிரச்சனையே இருக்காது. அதே போல இப்ப நீங்க கரெக்டா இருந்துக்கணும்னா ரொம்ப சுறுசுறுப்பா இருக்கணுங்க. எந்த வேலை செய்யணும்னாலும் சுறுசுறுப்பா செய்யுங்க, திட்டமிட்டு செய்யுங்க, செயல்படக்கூடிய விஷயங்களை நல்ல தெளிவோடு சிந்தித்து செயல்படுங்க. இது ரொம்ப முக்கியம். நான் செய்யறேன் அப்படின்னுட்டு ஏனோ தானோன்னு செய்யக்கூடாது. அதை பத்தி ஃபுல் டீட்டெயிலும் தெரிஞ்சுக்கிட்டு எல்லாத்தையும் இறங்கி செய்யுங்க. தெரிஞ்சுக்கிறதுக்கே உங்களுக்கு டைம் எடுக்கும், அவசரப்படக்கூடாது. அதனால கொஞ்சம் நிதானத்தோடு எல்லா விதத்திலும் நீங்க சிந்தித்து ஆழ்ந்து செயல்பட்டால் வெற்றிகரமான காலமா தாங்க இந்த காலம் இருக்கு. எப்பயுமே ஒரே டென்ஷனாவே இருக்குங்க, ஒரே பதட்டமாவே இருக்கு, என்ன பண்றதுன்னே தெரியலங்க. ஆனா நீங்க சொல்றீங்க நான் எனக்கு எல்லாமே நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்றீங்க, ஆனா எனக்கு பதட்டமாவே இருக்குன்னு நீங்க வருத்தப்படுறீங்க. அப்படியெல்லாம் இல்லைங்க, ஒண்ணும் இல்லை. நீங்க இன்னும் அந்த எதிர்மறை எண்ணங்களோட இருந்துகிட்டு இருக்கீங்க. அந்த எண்ண மனசுக்குள்ள ஏற்கனவே சுமந்த வலிகளோட இருந்துகிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் போகணும், வேற ஒண்ணும் இல்லை. நிறைய கோவில்களுக்கு போங்க, வேற ஒண்ணும் தேவையில்லை. நிறைய சிவாலயங்களுக்கு போங்க, நிறைய அம்மன் கோவில் வழிபாடு. அம்மன் வழிபாடு உங்களுக்கு பொருளாதார ரீதியா இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாமே தீர்த்து கொடுத்துருவாங்க. துர்க்கை, காளி, அந்த மாதிரி கொஞ்சம் உக்கிர கடவுளை வேண்டுங்க. உங்களுக்கு கூடிய விரைவில் சிம்மராசிக்கு எல்லா வித அற்புத பலனும் கிடைக்கும். சிவாலயங்களுக்கு போங்க, மன அமைதி கிடைக்கும். மனசுல இருந்து வந்த சங்கடங்கள் எல்லாம் நீங்கிடும். மன அப்படியே ரிலாக்ஸா இருப்பீங்க. கோவிலுக்கு போயிட்டு வர அன்னைக்கு பாத்தீங்கன்னா நீங்க ஒரு அற்புதமா உங்களுக்கே தோணும். நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்களாக தோணும். சாதாரணமா யார் பேசினாலுமே அன்னைக்கு உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாக மாறும். அதனால பிரச்சனை கிடையாது. ஆனா சந்திரன் உங்களுக்கு சரியில்லாம இருக்காருங்க. அதனால சந்திராஷ்டமம் ரொம்ப முக்கியம். அன்றைய தினம் வந்து எந்த சுப நிகழ்ச்சிகளையும் செய்யாமல் இருப்பது நல்லதுங்க. அன்றைய தினம் ரொம்ப கொஞ்சம் கவனமாவே இருங்க. இறை வழிபாடு உங்களுக்கு அன்னைக்கு இது வந்து சிறப்பு மிக்க பலனாக இருக்குங்க. எந்த காரியங்கள் எந்த ரெகுலரா நீங்க அன்றைய தினம் என்னென்ன கடமைகள் செய்றீங்களோ அந்த செய்யும் பொழுது இறைவனை பேர் நாமத்தை சொல்லிட்டு நீங்க வேலையை செய்யுங்க. அது எந்த கடவுளாக இருந்தாலும் சரி.
அப்படி இல்லையா விநாயகரை நினச்சிக்கோங்க. நினச்சிக்கிட்டு உங்கள் வேலையை தொடங்குங்க. உங்களுக்கு எந்தவித பாதிப்புகளும் இல்லாமல் பணிகள் எல்லாம் முழுமையாக நிறைவு பெறும். ராகு பகவான் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல பலனை தான் கொடுக்குறார். தைரியத்தெல்லாம் கொடுக்குறார், அசாதாரண தைரியத்தை கொடுக்குறார். எதை வேணாலும் செய்யலாங்கிற மாதிரி எண்ணத்தை கொடுக்குறாரு. இருந்தாலும் நீங்கள் சிந்தித்து செயல்படுறது நல்லது. எல்லாமே நமக்கு முடியுன்ற கற்பனையான ஒரு தைரியத்தை கொடுக்குறாரு. அது நமக்கு என்ன வரும், எதை செய்யலாம், எதை செய்ய முடியாதுங்கிற எண்ணங்கள் உங்களுக்கு தெளிவாக இருந்தால் மட்டுமே அந்த வேலையை நாம் முழுமையாக செய்ய முடியும். எல்லாத்தையும் செஞ்சிடலான்னு நம்ம மனசு வேணா சொல்லலாம், மூளை சொல்லாது. அதனால யோசித்து நீங்கள் செயல்படுங்க. இப்போ ராகு பகவான் அப்படித்தான் உங்களுக்கு எல்லா வித வேலைகளையும் செஞ்சிடலாம் அப்படின்ற ஒரு ஆசை, மன தைரியம், வைராக்கியம் எல்லாம் கொடுக்குறாரு. பார்த்து நம்ம அதற்கு தகுந்த அப்புறம் மாற்றிக்கலாம். அது நல்லது தான், தப்பு கிடையாது. இருந்தாலும் அதில் ஏதாவது சின்ன மிஸ்டேக் ஏற்படாமல் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. பொருளாதார வழியாக இருந்து வந்த தடைகளை நீக்கிறார். அதே போல் ராகு பகவான் வந்து உங்களுக்கு பொருளாதாரத்தை சிறப்பு மிக்கதாக மாற்றி கொடுக்குறார், லாபகரமாக மாற்றி கொடுக்குறாரு, பொருளாதார வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்குறார், தொழிலில் மாற்றம் ஏற்படுத்தி கொடுக்குறார், தொழிலில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். மாற்றம் வருதோ இல்லையோ முன்னேற்றம் இருக்கும். அது எந்த தொழில் செய்தாலும் சரி, அதில் உங்களுக்கு எதை செய்தால் எது சக்ஸஸ் கிடைக்குங்கிற எண்ணங்கள் ஏற்பட்டு அதையெல்லாம் செய்யக்கூடிய பாக்கியங்கள் ஏற்படுங்க. இதெல்லாம் நல்ல பலன் தான், லாபம் மிக்கதாக இருக்குது இப்போ. அதே போல் கேது பகவான் உங்களுக்கு நல்ல எண் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா எதிரிகள் தொல்லை கொஞ்சம் குறையும். இனிமே எதுக்கெடுத்தாலும் பொறாமப்பட்டிருப்பாங்க. நீங்கள் எது செய்தாலும் பொறாமப்படக்கூடியவர்கள் இருந்திருப்பாங்க. சாதாரணமாக ஒரு ட்ரெஸ் பண்ணிட்டு போனாலும் என்னவோ நீங்கள் ராஜா போல வரீங்கன்ற மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு எண்ணம் ஏற்பட்டு உங்களை ரொம்ப எந்த விதத்துலையும் நீங்கள் எதுவும் செய்யக்கூடாதுங்கிற எண்ணங்கள் அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். அதோட பிரதிபலிப்பு கொஞ்சம் உங்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு இல்லைங்களா? அதெல்லாம் இப்போ போயிடும். கேது பகவான் உங்களுக்கு பகை இல்லாமல் மாத்துறார், எதிரி இல்லாமல் மாத்துறார், எதிர்ப்பு இல்லாமல் மாத்துறார். பொறாமைப்படுறவங்களெல்லாம் உங்ககிட்டயே விட மாட்டார். இதையெல்லாம் கேது பகவான் செய்வது ஒரு நல்ல மாற்றம் தாங்க. இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கு சிறப்பு மிக்க காலமாக தாங்க இருக்குது. அதனால சிம்ம ராசி எதற்கும் கலங்க தேவையில்லை, எதற்காகவும் பயப்படவும் தேவையில்லை, வருத்தப்படவும் தேவையில்லை. நீங்கள் யார் என்று உணரக்கூடிய நேரமும் இதுதான். முத மாதிரியே இருப்பீங்க. பிரச்சனைகளுக்கு முன்னாடி எவ்வளோ ஒரு தைரியத்தோட தன்னம்பிக்கையோடு இருந்தீங்களோ அப்படியே இந்த காலமும் உங்களுக்கு தெளிவாக கொண்டுட்டு வந்து விட்டுருங்க. அதனால இறைவன் அருளால் எல்லா மாற்றங்களும் சிம்ம ராசிக்கு இப்போ கிடைக்கும்.